ஆனால் அது ஆறுதல் தெரிவித்து பணம் எங்களுக்கு வந்து கொடுக்குறேன்னு தான் சொல்லிடலாம் அவர் வந்து டேரெக்டாக வந்து ஆறுதல் தெரிவிக்கிறேன்னு தான் சார் சொல்லியிருந்தாரு நாங்கள் வந்து ஆறுதலை தான் சார் பெருசாக எடுத்துன்னு பார்த்தோம் எங்களுக்கு வந்து பணம் பெருச கிடையாது நாங்கள் இந்த மாதிரி கூட்டத்துக்கு இன்னைக்கு போகலை அவங்க கூப்பிட்டுருந்தாங்க நாங்கள் போகலை ஆனால் எங்களுக்கே தெரியாமல் எங்கள் பேரை மூணு பேர் மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க எங்களோட ரிலேட்டிவ்னு சொல்லி அவங்க போயிருக்காங்க யாருன்னு தெரியல எங்களுக்கு அவங்களுக்கு ஆக்சுவலாக நாங்கள் யாரையுமே அனுப்புல ஆனால் எங்களோட பேரை அவங்க வந்து தவறாக உபயோகப்படுத்தியிருக்காங்க மூணு பேர் நாங்கள் வந்து ஆறுதலை தான் பெருசா எடுத்தோம் நாங்கள் ரொம்ப மழை காலிக்கித்தாங்க சார் இன்னைக்கு என்ன அதனால நான் வந்து ஆறுதலை தான் எனக்கு பெருசாக எதிர்பார்க்கலாம் சார் நான் பணத்தை வந்து எதிர்பார்க்கல பணத்தினால வந்து கணவரோட உயிரை வந்து யாராவது திருப்பி கொடுக்க முடியாது இந்த மாதிரி தகவல் எனக்கு வந்துச்சு என் பேரை மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க தகவல் தெரிஞ்சாலே நான் போய் பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துட்டேன் பேங்க்ல இருபது லட்சம் பணம் போட்டுருந்தாங்க ஆனால் வந்து அவர் நேரில் வந்து எங்களுக்கு காதல் தெரிவிச்சு போடுறதா முதல்ல சொல்லியிருந்தாங்க அதனால நாங்கள் அதை பெருசாக எடுத்துக்கிட்டோம் ஆனால் இது வருஷம் பணம் போட்டப்ப சொல்லவும் அவங்க போட்டுட்டாங்க இன்னைக்கு அவர் நேரில் வருவாருன்னு எதிர்பார்த்தா அவர் வரல எங்கள் வரைக்கும் சொல்லிருந்தாங்க நாங்கள் வந்து நேரில் வரணும் நாங்களாம் போக விருப்பம் இல்லை எந்த கூட்டத்துக்கு தான் போய் தான் என் கணவர் இறந்துட்டாரு மறுபடியும் எந்த கூட்டத்துக்கும் நாங்கள் போகலை எனக்கு வந்து இருபது லட்சம் ரூபாய் பணம் வேணான்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டேங்க சார் நான்

யார் யாரும் குடும்பத்தை வந்திருக்காங்கன்னு சொல்லி டிவியில போட்டிருக்காங்க அந்த ரிலேட்டிவ் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் போனவங்க தான் ஆனா அவங்களுக்கு எங்களுக்கு ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்கு அவங்க வந்து போனதான் எதுவும் இன்ஃபார்மும் பண்ணல எதுவும் பண்ணல இவங்க பாட்டுக்கு போயிருக்காங்க அவங்களும் இவங்க கூட்டு போடணும்னு யாரும் சொல்லவும் எங்களுக்கு இன்னொருத்தவங்க மூலியமா தான் தகவல் தெரிஞ்சிச்சு டிவியில பார்த்தவங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணவங்க தாங்க சார் எனக்கு தெரிஞ்சது எல்லாரும் தெரிஞ்சிருக்காது அவங்க போனது எனக்கு இன்னைக்கு மதியானம் தான் தெரியும் இந்த மாதிரி அவங்க அங்க போயிருக்காங்க அப்படின்னு எங்களோட பர்மிஷன் இல்லாமல் எங்க பேரை வந்து தப்பா உபயோகப்படுத்தி எங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கிருக்காங்க சார் ஒண்ணு இவங்க போக சொல்லியிருக்கோம் நான் போய் எங்க கணவரோட அப்பா இருக்காரு அவரோட அண்ணா எல்லாம் நாங்க இங்கதான் இருக்கோம் ஆனா எங்களுக்கே தெரியாம எங்க பேரை உபயோகப்படுத்திருக்காங்க தவறான முறையில் அதுதாங்க சார் என்ன மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்க நான் வரலைங்கிறப்ப அந்த தெரியாம மூணு பேர் எப்படிங்க சார் போனாங்க எனக்கே அது தெரியாது இல்லங்க சார் என்னை மீறி அவங்க எப்படி போறாங்க ஒன்னும் அவங்க இன்ஃபார்ம் பண்ணிருக்கோம் இந்த மாதிரி உங்களை குடும்பத்தை சேர்ந்தவங்க கூப்பிட்டு போயிருக்கோம் ஆனா எங்களுக்கு அவங்களுக்குமே ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறப்ப அவங்க எதுக்க கூட்டிட்டு போனவங்க ராயனூர் சேர்ந்தவங்க தான் சார் எங்க வீட்டுக்காரோட அக்கா தான் அவங்க அக்கா அக்கா வீட்டுக்கார போயிருக்காங்க எங்க சித்தப்பா ஆனா அவங்களுக்கு எங்களுக்கு ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கு அவங்களுக்கு தெரியாது இன்ஃபார்ம் பண்ணல அவங்க டிவியில பார்த்து உள்ளூர்காரங்க சொல்லி தான் எனக்கு தெரியும் அது வரைக்கும் தெரியாது காலையில கடைக்கு போயிருக்காங்க அம்மா அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க அவங்க வீட்டு சொந்தவங்க போயிருக்காங்க ஏன் நீங்க போகலையான்னு கேட்டவங்க எங்களுக்கு தெரியும் அது வரைக்கும் எங்களுக்கு போனதே தெரியாது எங்களுக்கு எங்க மிஸ்யூஸ் பண்ணி அவங்க யூஸ் பண்ணி இருக்காங்க எங்களோட பேரை கெடுக்க எங்களோட மன உளைச்சல் ஆளாகணும் இருபது லட்சம் வந்துச்சு ஆனா அவர் வந்து நேர் வந்து ஆறுதல் தெரிவிக்கிறார்தான் ஆரம்பத்துல இருந்து சொல்லி இருந்தாங்க தான் நான் நம்பினேன் தெரிஞ்சேன் அவர் வந்து நேரில் வந்து எனக்கு பெருசாக வந்து ஆறுதலை தெரிவிக்கணுங்க தான் நான் எங்களால் விருப்பம் இதுக்கு வந்து பணக்காசு பெருசு கிடையாது சார் பணக்காசு வச்சு இப்போ இறந்த இவங்க அவரை திருப்பி கொண்டு வர முடியாது அதே மாதிரி எனக்கு எல்லாரும் வந்து நேரில் ஆறுதலை தெரிவித்து வந்து சொல்லிவிட்டு போயிருக்காங்க நேரில் தெரிவித்து எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி கவர்மெண்ட்ல பணம் போட்டிருக்காங்க கவர்மெண்ட்டில் பத்து லட்சம் பணம் கொடுத்தாங்க ஜோதிமணி எம்பி செந்தில் பாலாஜி அவங்க அவங்க சார் வந்து கொடுத்துருப்போம் நாங்கள் நன்றில் அவங்க கனிமொழி ஆ கனிமொழி மேம் வந்து வீட்ல வந்து எங்களுக்கு சொல்லிதான் கொடுத்து